இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகராட்சியில நகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து இங்கே உள்ள அரசு மருத்துவமனையில போதிய மருத்துவர்கள் இல்லை, பணியாளர்கள் இல்லை, மருந்துகள் இல்லை என்ற நிலை நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இங்கே உள்ள நகர கழகம், மாவட்ட கழகம், நகர கழகம் தெரிவித்ததை அடுத்து இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவருடைய அறிவிப்பின்படி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிலை இங்கே ராமேஸ்வரத்தில் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் அனைத்து இடங்களிலுமே இதே நகராட்சி நிர்வாகம் சரி, அரசு மருத்துவமனைகளுடைய செயல் மிக அவலமான நிலையில உள்ளது. இன்றைக்கு மருத்துவத்துறையே ICUவில் இருக்கின்ற நிலை. ஏன்னு சொன்னால் இந்த மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு இந்த மருத்துவத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறையை பற்றி தெரியவில்லை. சட்டமன்றத்தில் கேட்டாலும் கேள்வி கேட்டாலும் அனைத்து மருந்துகள் இருக்கின்றது, பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லுகிறாரே தவிர நடைமுறையில் அப்படி இல்லை. இந்த நிலையை மக்களுக்கு விளக்கி எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாண்புமிகு பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் அறிவித்து நான் இங்கே கலந்து கொண்டேன். இங்கே மாவட்ட கிளைச்செயலாளர் அன்பு சகோதரர் முனிசாமி அவர்கள் மிக சிறப்பான ஏற்பாடு செய்து இங்கே பொதுமக்கள் திரளான அளவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இங்கே உள்ள நிலைமையின் காரணமாக மக்கள் தன்னெழுச்சியாக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆளுங்கட்சியோட 100 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ முடிய போகுது ஆட்சி. எவ்வளவு நிறைவேற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்வது தவறு. 520 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். 2021 தேர்தலில் சின்ன சாதனையாக இதுவரை எந்த அரசியல் கட்சியும் இந்தியாவிலே கொடுக்காத அளவிற்கு நிறைவேற்ற முடியாத, சாத்தியப்படாத, நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்திருந்தும் மக்களை ஏமாற்றுகின்ற 520 வாக்குறுதிகளை உதாரணத்துக்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீட் தேர்வை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ரத்து செய்வோம், அதில் உள்ள தந்திரம் தெரியும், சூட்சுமம் தெரியும் என்றெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி நம்ப வைத்து இன்னும் சொல்லப்போனால் அந்த நீட் தேர்வை ஒழிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும், ரத்து செய்ய முடியாது என்று சொன்னால் எங்களுடைய நிலைப்பாடும் நீட் தேர்வு வேண்டாம் என்பதுதான். ஆனால் நாங்கள் கடைசி நிமிடம் வரை போராடினோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்தியா உள்ள அனைத்து மாநிலங்களும் நீட் தேர்வை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நிலையில நீட் தேர்வு ரத்து செய்கின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு ஏது? இது தெரிந்துமே கடந்த தேர்தலில் பிரதான வாக்குறுதியாக அந்த தேர்தல் வாக்குறுதியை நீட் தேர்வு ரத்து என்ற ஒரு மாயை மக்களிடையே ஏற்படுத்தி மக்களை நம்ப வைத்து அதே போல கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். கல்வி கடனை ரத்து செய்கின்ற அதிகாரம் இங்கே ஏது? தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில கல்வி கடனை வாங்கியிருப்பார்கள் மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள். அந்த ரத்து செய்கின்ற அதிகாரம் மத்திய அரசு தான் இருக்கின்றது. இப்படி சாத்தியப்படாத, நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்திருந்தும் பொய்யான வாக்குறுதிகளின் மூலமாகத்தான் இவர்கள் ஒரு மாயை ஏற்படுத்தி ஏமாற்றுகின்ற வேலையை செய்துதான் ஆட்சி கட்டில வந்தார். இன்றைக்கு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். 4 ஆண்டு, நீங்கள் சொன்னதை போல 4 ஆண்டுகள் நிறைவேற்றிவிட்டது. இந்த ஆண்டுல கடைசி ஆண்டில் இவர்களால் நிச்சயமாக செய்ய முடியாது. பொங்கலுக்கு பொங்கல் பரிசாக அன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடி 2500 ரூபாய் கொடுத்த நேரத்தில் இன்றைக்குள்ள முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் கூட அது கணக்கு கூட சரியாக சொல்ல, அது கூட வார்த்தை தவறுதலாக எடுத்துக்கொள்ளலாம். 1000 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாய் தர வேண்டும் என்று தரலாமே என்று சொன்ன முதலமைச்சர் அன்றைக்கு மக்கள் நம்பினார்கள். ஓஹோ, ஸ்டாலின் வந்தால் 5000 ரூபாய் நமக்கு கொடுப்பாருன்னு சொல்லி. இந்த ஆண்டு பொங்கலுக்கு ஒரு பைசா கூட பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை. பொருளாதார நிலைமை இன்றைக்கு 5 லட்சம் கோடி கடனை நோக்கி இந்த ஆட்சி திவாலாக நிலைக்கு செல்கின்ற ஆட்சியை இன்றைக்கு விடிய ஆட்சியை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கின்றார். இதுதான் இன்றைய தமிழகத்தின் நிலை.
எதிர்கட்சி கட்டில உட்காந்துட்டு அமாவாசை எண்ணிட்டு இருக்காங்கிற குற்றச்சாட்டை முதல்வர் வச்சிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இந்த ஆட்சியை அமாவாசை ஆட்சி தான், இருண்ட ஆட்சி. அமாவாசைன்னா என்ன சொல்லுவாங்க? ஒரே இருட்டு. அந்த இருண்ட ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்லிதான் அமாவாசை கணக்கை சொல்லுகின்றார். இதை அரசியலில் அமாவாசைகள் அகற்றப்பட வேண்டும். இந்த தமிழகத்திலே இன்றைக்கு அமாவாசையாக இருக்கின்ற இருண்ட ஆட்சியாக இருக்கின்ற இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லிதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அந்த கருத்தை சொல்லுகின்றார். நிச்சயமாக ஆட்சி அகற்றப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்வோம் என்று சொன்னார்கள். நான் இங்கே மேடையில் பேசியதை போல கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திமுக தலைவர் கருணாநிதி, அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி. ஆக காங்கிரசும் திமுகவும் தான் கச்சத்தீவையே அன்றைக்கு தாரை வார்த்து இலங்கைக்கு ஒப்படைத்தது. அதன் விளைவாகத்தான் இன்று வரை தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம், மூல காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தான். அதற்கு பிராயச்சித்தம் தேடி என்று சொல்லி மீட்போம் என்று சொன்னார்கள். அதை எப்படி மீட்க முடியும்? மாண்புமிகு அம்மா அவர்களாவது வழக்கு தொடுத்தார்கள். உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கின்றது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் சொல்லி சட்ட ரீதியாக முல்லை பெரியாறு பிரச்சனைகளை எப்படி சட்ட ரீதியாக மேற்கொண்டு சட்டத்தின் வாயிலாக தமிழகத்தின் உரிமைகளை பெற்று தந்தார்களோ அந்த முயற்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது. கச்சத்தீவு பிரச்சனையின் மூலமாகத்தான் இன்றைக்கு மீனவர்கள் இப்படி அல்லல் படுகின்றார்கள், துன்பப்படுகின்றார்கள், துயரப்படுகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு காரணமே இந்த விடியா திமுக ஆட்சி தான்.
சார், தேசிய கூட்டணிக்கு வரணும், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அழைப்பிடுவதற்கு தினகரனுக்கு அந்த உரிமையும் இல்லை. அவர் ஒரு இயக்கத்தை சரி சாதாரண ஒரு இயக்கத்தை வைத்துக்கிட்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அது போனியாகவில்லை. அவருக்கு தெரியும், அவரே போனியாகலை. என்னை எடுத்து அவர் நின்றார், அவரே வெற்றி பெறவில்லை. அதுக்கடுத்து நாடாளுமன்றத்திலேயும் திரும்ப தேனியில் நின்றார், அங்கே எங்கேயும் வெற்றி பெறவில்லை. அந்த இயக்கம் ஒரு சாதாரண சின்ன ஒரு சிறிய அளவில் பேரளவில் ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் அண்ணா திமுக யோசனை சொல்வது அவருக்கு சரியாக இருக்காது. அவருக்கு சரியான அந்த எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அதை பொதுச்செயலாளர்கள் யாருடன் கூட்டணி சேர வேண்டும், எந்த கூட்டணி அமைய வேண்டும் என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற எடப்பாடி அவர்கள் முடிவு செய்வார்.
நன்றி.
சீமான் பற்றி பல கருத்துக்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க.
அதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, சீமான் ஒரு விளம்பரத்திற்காக அரசியல் செய்கிறார். தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்திற்கு வித்திட்டவர், விதைத்தவர். தமிழ் மண்ணில சுயமரியாதை இயக்கம் என்று சுயமரியாதை உணர்வை ஊட்டியவர் தந்தை பெரியார் என்பது தமிழ் மண்ணில தமிழ் உணர்வு உள்ள ஒவ்வொருவரும் அறிவார். எனவே பெரியாரை பற்றி விமர்சிப்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் ஏன் விமர்சிக்கிறார் என்று சொன்னால், ஈரோடு மண்ணில தேர்தல் நடைபெறுகின்றது, அங்கே போய் பெரியாரை பற்றி பேசினால்தான் நம்மை திரும்பி பார்ப்பார்கள் என்று ஒரு அற்பத்தனமான அரசியலை செய்கின்றார். இது தமிழக மக்களுடைய எதிர்விளைவைத்தான் ஏற்படுத்தும்.
ஆனா அதே நேரத்துல இது எம்ஜிஆர் மண், பெரியார் மண் அல்ல, எல்லாரோடைய மண்ணன் தான் ஒரு கிரெடிட்டையும் கேட்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட கழகத்துக்கு, திராவிட பாரம்பரியத்துக்கு பிதாமகனாக தந்தை பெரியார் இருந்தார். திராவிட கழகம் வந்தது, அதிலிருந்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, அதிலிருந்து தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. இது நிதர்சனமான உண்மை. இந்த வரலாற்றை யாரும் மாற்ற முடியாது. தந்தை பெரியார் பெண் அடிமையை ஒழித்தார், சுயமரியாதை கருத்துக்களை விதைத்தார். இன்னும் சொல்ல போனால் அந்த கைம்பெண் திருமணத்தை ஆதரித்தார். இப்படி பெண்களின் வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக இருந்தார் என்பது வரலாறு. எந்த யாரையும் எந்த தலைவருடைய வரலாற்றையும் நாம் மறைக்க முடியாது. இது சுய விளம்பரத்திற்காக அவர் சொல்கின்ற கருத்தாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.